அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன். இந்த ஜாதகருக்கு வயசு 54 ஆகுது. இதுவரைக்கும் திருமணம் ஆகலை. 54 வயசாகி திருமணம் ஆகலை அப்படின்னு சொல்லி சொன்னா இவருக்கு ஏன் கல்யாணம் ஆகலை அப்படிங்கிறதுக்காக ஏழாம் பாவாதிபதி என்ன சொல்லுகிறார், இரண்டாம் பாவாதிபதி என்ன சொல்லுகிறார், லக்னாதிபதி என்ன சொல்லுகிறார், களத்திர காரகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் என்ன சொல்லுகிறார். அதை விட அப்பா ஜோதிட சூத்திரத்திலே ஜன்ம நட்சத்திர அதிபதி ராகு, திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்ததுனால ஜன்ம நட்சத்திர அதிபதி ராகு, அவர் என்ன சொல்லுகிறார். இப்படி நாம் இதை தனித்தனியா நம்ம பார்க்கலாம். இப்ப ஜன்ம நட்சத்திர அதிபதியை முதல்ல பார்க்கலாம். ஜன்ம நட்சத்திர அதிபதியானவர் ராகு லக்னத்திற்கு ஏழாம் பாவத்திலே திக்பலம் பெற்று காணப்படுகிறார் அப்படின்னு இருக்கு. ஆனால் அந்த ராகு அப்படிங்கிறவரு பாத்தீங்கன்னா சூரியனுடைய நட்சத்திரத்துல நிற்கிறாரு. அந்த சூரியனும் ராகுவுக்கு 8இல் இருக்கிறார். அப்ப ராகு யாரிடத்துல? தனக்கு எட்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தோடு தான் அவர் தொடர்பில் இருக்கிறார் அப்படின்னு பார்க்கிறோம். அப்போ ஒரு கிரகம் தனக்கு ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தினுடைய தொடர்பையோ அல்லது எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தினுடைய தொடர்பையோ பெறும் பொழுது அந்த கிரகத்திற்கு தொடர்பு இருப்பது போல் தோன்றினாலும் அந்த தொடர்பு நற்பலனை தராது. சஷ்டாஷ்டகம் 6 8 இருக்கும் பொழுது அது கிடைத்தும் கிடைக்காதது அப்படிங்கிற வரும், ஆனா வராது அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு கிரகம் தான் நின்ற நட்சத்திராதிபதி கூட அந்த கிரகத்திற்கு 6 8 இருந்தால் அது நற்பலனை தருவதில்லை, மோசம் செய்துவிடும் அப்படின்னு படலாம். அப்போ இந்த ராகுவுக்கு வீடு கொடுத்த கிரகம் அப்படின்னு பார்த்தோம்னா திருவாதிரை நட்சத்திரம். இந்த ஜாதகருடைய பலனை தீர்மானிப்பவராக இந்த சனி பகவான். ஏன்னா ராகு மகர ராசியிலே இருப்பதால் ராகுவுக்கு வீடு கொடுத்தவர் சனி பகவான் என்பதால் ராகு என்ன பலனை தரப்போகிறார், இந்த ஜென்ம நட்சத்திராதிபதிக்கு என்ன பலனை தரப்போகிறார், இந்த ஜாதகனுக்கு ஒட்டுமொத்தமான பலனை தீர்மானிக்கக்கூடியவராக இந்த சனி பகவான் இருப்பார். அந்த சனி பகவான் அட்டமாதிபதியாகி லக்னத்திற்கு 11ஆம் பாவம் என்று சொல்லக்கூடிய பாதகஸ்தானத்திலே போய் நின்றார். அவர் பாதகத்தில் போய் நின்றார். எட்டுக்குடைய கிரகம் பாதகஸ்தானத்தில் ஏறி மேலும் அட்டமாதிபதி பாவத்தன்மையை அதிகப்படுத்தி கொண்டான் அப்படின்னு பார்க்கிறோம். அந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னா அஸ்தங்கமாகி எரிந்து கிரகமாகி செவ்வாய் சாரத்திலே ஏறினார். இந்த செவ்வாயோ 10 மற்றும் 5ஆம் பாவ அதிபதி, யோகாதிபதி, கடகலக்கணத்திற்கு யோகாதிபதியாகிய செவ்வாய் அஸ்தங்கமாகி எரிந்து பலத்தை இழந்தே விட்டார். அவருடைய சாரத்திலே அட்டமாதிபதியாகிய சனி பகவான், ராகுவுக்கு வீடு கொடுத்த சனி பகவான் பாதகஸ்தானத்தில் ஏறி அஸ்தங்கமாகி எரிந்து போன 5 10ஆம் பாவாதிபதி சாரத்திலே ஏறி நின்ற காரணத்தினால் சனி பகவானுக்கு இந்த செவ்வாய் எந்த பலனையும் தரப்போவதில்லை. ஆக சனிக்கு கிடைக்காத பலன் ராகுவுக்கும் கிடைக்காமல் மறுக்கப்படுகிறது அப்படின்னு அர்த்தம். எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் சரி, அந்த கிரகம் எந்த ராசியில் நின்றது, எந்த பாவத்தில் நின்றது, அந்த ராசிக்கும் அந்த பாவத்திற்கும் அதிபதியான கிரகம் எதுவோ அந்த கிரகமே அந்த கிரகத்திற்கான தசைக்கு, ராகு திசைக்கு சனியே பலனை தீர்மானிப்பார். ஆனால் அவர் நின்றது பாதகஸ்தானத்தில் நின்றார். பாதகஸ்தானாதிபதி அவருக்கு நட்பு கிரகமாகவே இருந்தாலும் கூட அந்த பாதகாதிபதி ஏற்கனவே கேதுவுடன் பாருங்க, கேது எங்க இருக்கிறார் பாருங்க, கேது குருனுடைய 4ஆம் பாதம், சுக்கிரனும் 4ஆம் பாதம். ஆக கேதுவுடன் ஒரே பாதம் கூடியதால் சனி பகவான் நின்ற வீட்டு அதிபதியானவர் சுக்கிரனானவர் கேதுவுடன் கூடி கிரகண தோஷத்தில் மாட்டிக்கொண்டார். அப்போ சனிக்கு பலனை தரக்கூடிய சுக்கிரன் அவர் கையை விரித்து விட்டார். நட்சத்திராதிபதியோ இங்கே அத்தங்கமாகி எரிந்து அவரும் கையை விரித்து விட்டார். அதனால் ராகுவுக்கு கிடைக்க வேண்டிய, ஜாதகருக்கு கிடைக்க வேண்டிய பலன்கள் கிடைக்காமலேயே போய்விடும். 7ஆம் பாவ அதிபதியாகிய சனி பகவான் 11ஆம் பாவத்தில் பாதகஸ்தானத்தில் அமர்ந்து வீடு கொடுத்தவனும் கிரகணஸ்தானத்திலே மாட்டிக்கொண்டான். நட்சத்திராதிபதியோ அத்தங்கமாகி எரிந்து நாசமாக போனான். ஆக 7ஆம் பாவாதிபதி கெட்டுவிட்டான். முதல் திருமண விதிகள் தளர்ந்து விட்டது, கெட்டு போய்விட்டது. 9ஆம் பாவ அதிபதியாகிய குரு பகவான் அவர் பார்த்தீங்கன்னா மூலம் நட்சத்திரம் 2ஆம் பாதத்திலே நின்றார். மூல நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் நின்றால் இந்த குருவுக்கு இந்த கேது நவாம்சத்தில் நீச்ச பலனையே தருவார். எனவே குரு 9ஆம் பாவாதிபதியான குருவுக்கும் கேது பகவான் நவாம்சத்தில் நீச்ச பலனை தருவதால் இரண்டாம் திருமண விதியும் ரத்து செய்யப்பட்டு விட்டது. மூன்றாம் திருமண விதியாகிய சுக்கிரனோ கேதுவுடன் ஏற்கனவே கூடி தன் பலத்தை இழந்தார். 11ஆம் பாவத்தில் நின்ற சனி பகவானோ அஸ்தங்கம் பெற்று எரிந்த கிரகத்தின் சாரத்தில் ஏறி இருப்பதால் அவருக்கு ஜீவனும் சரீரமும் இல்லாமல் திருமணம் நடக்கவில்லை. எனவே இரண்டாம் பாவ அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் ஆவணி மாதத்தில் பிறந்த காரணத்தினால் ஆத்மகாரகனாகிய சூரியன் ஆவணி மாதத்தில் ஆட்சி பெற்று பலமாக இருக்கக்கூடிய நிலையிலும் கூட அவரும் கூட பார்த்தீங்கன்னா சூரியன் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் பூரம் நட்சத்திரத்தினுடைய இரண்டாம் பாதத்தில் நின்றதால் இந்த சூரியனுக்கு சுக்கிரன் நவாம்சத்தில் நீச்ச பலனையே தருவார். இரண்டாம் பாவாதிபதி நின்ற நட்சத்திராதிபதி நீச்ச பலனை தருகிறார். அவர் ஏற்கனவே கிரகண தோஷத்தில் மாட்டிக்கொண்டதால் பலத்தை இழந்தார். மேலும் பாதாசார கணக்கிலும் அவர் நீச்ச பலனையே தந்தார். குடும்பஸ்தானாதிபதி நீச்சசாரம் ஏறி பலம் இழந்து போனதால் குடும்பம் அவருக்கு அமையவே இல்லை. இப்படி அதிரடியாக பலன்களை அப்பா ஜோதிட சூத்திரத்தின் மூலமாக தொடர்ந்து நீங்கள் தெரிந்து கொள்ள நீங்கள் உங்களுடைய குழுக்களுக்கு இதை நீங்கள் அனுப்பணும். அப்பதான் உங்களோடு சேர்ந்த நண்பர்கள் எல்லாம் இந்த மாதிரி பலன்களை எவ்வளவு எளிமையா எடுக்கிறது, எவ்வளவு உண்மையா எடுக்கிறது, ஒரு தசாநாதனுக்கு பலனை கூறும் முறை எப்படி இருக்கிறது, நட்சத்திராதிபதி என்ன பலனை தருகிறார், வீட்டதிபதி என்ன பலனை தருகிறார், கிரகங்கள் எப்படி பயணிக்கின்றன, அவைகள் நன்மையாக தீமையாக பலன் தருவதற்கான காரணங்கள் என்ன என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ள தொடர்ந்து நீங்கள் என்னோடு பயணிங்கள். நானும் உங்களோடு தொடர்ந்து பயணிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.